Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு 2 கிராமில் ரிங் வாங்கணும், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்னு சொல்லுங்கள், இன்னொன்று 9 கேரட் கோல்டை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோல்டு ரிங் வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நான் 9 கேரட் கோல்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 7th September. என்னோடய gold rate பார்த்திங்க அப்படின்னா 1 கிராம் வந்துட்டு 10,005 ரூபா. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை, அப்படியே இருக்குது. சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கும் 138 ரூபா, இன்றைக்கும் 138 ரூபா. ஸோ ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold rate படி நமக்கு 2 கிராம் மோதிரம் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்னையோட gold rate பார்த்திங்க அப்படின்னா 1 கிராம் வந்துட்டு 10,005 ரூபா. 2 கிராம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 20,010 ரூபா வருது. நான் வந்துட்டு இங்கே வேஸ்டேஜ் வந்து 14% போட்டிருக்கேன். அப்ராக்சிமேட்டாக நான் வந்துட்டு 14% போட்டிருக்கேன். ஏன்னா ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் 14%லேருந்து தான் ஸ்டார்டிங்கே இருக்குது. ஸோ அதனால் நான் 14% போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2,801 ரூபா வருது. வேஸ்டேஜ் ப்ளஸ் கோல்டோட அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 22,811 ரூபா வருது. அதுக்கு ஜிஎஸ்டி 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டுமே 684 ரூபா வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 23,495 ரூபா வருது. நான் வந்துட்டு இங்கே 23,500 ரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இன்னையோட gold ரேட்டுக்கு நமக்கு 23,500 ரூபாய் இருந்தது அப்படின்னா 2 கிராமில் வந்துட்டு ரிங் வந்து வாங்கிட முடியும். இப்போது 9 கேரட் கோல்டை பற்றி பார்க்கலாம். நமக்கு இப்போ தான் வந்துட்டு 9 கேரட் கோல்டு வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதர் கண்ட்ரீஸில் வந்துட்டு இது முன்னாடி இருந்தே இருக்குது. நம்ம கண்ட்ரிக்கு இப்போ தான் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 9 கேரட் கோல்டோட இன்னையோட ரேட் எவ்வளோ அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். 9 கேரட் கோல்டு 1 கிராம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,816 ரூபா. அப்போது ஒரு சவரன், அதாவது 8 கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 30,528 ரூபா வரும். இதுக்கு வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாமே ஆட் பண்ணும்போது நமக்கு ரவுண்டாக ஒரு 35,000 ரூபா வரும். நம்ம வந்துட்டு 22 கேரட் வாங்கும்போது நமக்கு ஒரு 80,000க்கு மேலே போகுது அப்படின்னா 9 கேரட் கோல்டு வாங்கும்போது நமக்கு வந்து ஒரு 35,000ல் நம்மளால் ஒரு சவரன் வந்து வாங்கிட முடியும். இந்த 9 கேரட் கோல்டு வந்து நமக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், இது வாங்கலாமா, லாபமா நஷ்டமா அப்படிங்கிற டீட்டெயிலாம் வந்துட்டு இதில் என்னென்ன மெரிட்ஸ் இருக்குது, டிமெரிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதோட கலர் பார்க்கலாம். 24 கேரட் வந்துட்டு நல்ல பிரைட் எல்லோவாக இருக்கும். 22 கேரட் வந்து நம்ம வாங்குகிற கோல்டு அது நமக்கே தெரியும். 18 கேரட் பார்த்தீங்க அப்படின்னா 18 கேரட் வந்து 22 விட கொஞ்சம் கலர் டிம்மாக இருக்கும். 14 கேரட் அதை விட கம்மியாக இருக்கும் கலர் வந்துட்டு. ஸோ அப்போ 9 கேரட் அப்படிங்கிறது இன்னுமே டிம்மான கலரில் தான் இருக்கும். இப்போது இதோட பியூரிட்டி பற்றி தெரிஞ்சுக்கலாம். 24 கேரட் அப்படிங்கிறது நமக்கு 99.9% வந்துட்டு பியூர் கோல்டு இருக்கும்.
22 கேரட்டில் வந்துட்டு நமக்கு 91.6% வந்துட்டு பியூர் கோல்டு இருக்கும். 18 கேரட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு 75% வந்துட்டு பியூர் கோல்டு இருக்கும். அதுவே 9 கேரட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு 37.5 தான் வந்துட்டு பியூர் கோல்டு இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதர் மெட்டல்ஸ் நமக்கு வந்துட்டு சில்வர், ஜிங்க்கு, காப்பர் அந்த மாதிரி கலந்துருப்பாங்க. இப்போது இதோட ஹால்மார்க் சிம்பிள் பார்க்கலாம். நமக்கு 24 கேரட் அப்படின்னா 990 அப்படின்ற மாதிரி ஹால்மார்க் சிம்பிள் கொடுப்பாங்க. அதுவே 916 நமக்கு 22 கேரட் அப்படின்னா 916 அப்படின்ற மாதிரி நமக்கு வந்துட்டு ஹால்மார்க் சிம்பிள் கொடுப்பாங்க. ஏன்னா அதில் ரொம்ப லெஸ்ஸாக தான் நமக்கு வந்துட்டு அதர் மெட்டல்ஸ் வந்து சேர்த்துருப்பாங்க. 18 கேரட் கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 25% வரைக்கும் நமக்கு அதர் மெட்டல்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க. 18 கேரட்டோட ஹால்மார்க் சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750. அதே மாதிரி 14 கேரட்டில் வந்துட்டு எந்த அளவுக்கு கோல்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 58.5% தான் இருக்கும். இதோட ஹால்மார்க் சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 585. இப்போது 9 கேரட்டுக்கு என்ன மாதிரியான ஹால்மார்க் சிம்பிள் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 375, அதாவது கோல்டோட பியூரிட்டி என்னவோ அதுதான் ஹால்மார்க் சிம்பிள். இப்போது இதில் என்னென்ன மெரிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்துட்டு 80,000 இருந்தால் தான் ஒரு சவரன் வாங்க முடியும் அப்படின்ற நிலைமை இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு 35,000 ரூபாய் இருந்தது அப்படின்னாலே நம்மளால் ஒரு சவரன் வாங்கிட முடியும். ஸோ அப்போது ஒரு 10 சவரன் நகை நம்ம வந்து ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ இது வந்துட்டு இதில் உள்ள பெரிய ப்ளஸ். அதாவது நான் என்கிட்ட நகையே இல்லை அப்படின்ற நிலைமை யாருக்குமே இருக்காது. ஸோ எல்லாருமே ஈஸியாக வந்துட்டு தங்கத்தை வாங்கிட முடியும். இப்போது இதில் டிமெரிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மெல்லாம் கோல்டை வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்குறோம். நம்ம வந்துட்டு நம்ம நகை நிறைய நகை போட்டுட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தை தாண்டி நம்ம வந்து அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறோம். நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அப்போ நம்ம அதை அடகு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் மெயின் பர்பஸ், அதுக்காக தான் நம்ம வாங்குகிறோம். ஆனால் இப்போ இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பேங்க்கில் வந்து 18 கேரட் வரைக்கும் மட்டும்தான் பேங்க்கில் வந்துட்டு ஜுவல் லோன் தருவாங்க. மீதி இருக்கிற இந்த 14 கேரட்டுக்கோ இல்லை இந்த 9 கேரட்டுக்கோ அவங்க வந்துட்டு கோல்டு லோன் இது வரைக்கும் அப்ரூவ் பண்ணலை. ஸோ இந்த 9 கேரட் கோல்டை வாங்கினாலும் நமக்கு அதனால எந்த யூஸும் இல்லை. நம்ம கழுத்தில் கையில் போட்டுக்கலாமே தவிர மற்றபடி அதை வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவோ இல்லை எதுக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. இதோட ரீசேல் வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இதை நம்ம ரிட்டன் கொடுக்கும்போது ஒரு 10 இயர்ஸ் வச்சிருந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கூட அன்னைக்கு இந்த 9 கேரட் கோல்டோட ரேட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து எடுத்துப்பாங்க. இப்போ வந்துட்டு 37 சம்திங் வந்துட்டு இதில் கோல்டு பியூரிட்டி இருக்குது. ஒருவேளை ஃப்யூச்சரில் இன்னும் அதிகமாக அதர் மெட்டல்ஸ் சேர்க்குறாங்க, கோல்டோட பியூரிட்டி வந்து குறைஞ்சிருது அப்படின்னா அப்போ அது நமக்கு வந்துட்டு நஷ்டமாக தான் இருக்கும். ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம 35,000 ரூபாய் கொடுத்து நான் ஒரு சவரன் வாங்கி அதை வேஸ்ட்டாக நான் வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு 35,000 ரூபாய்க்கு நான் வந்து ஒரு 3 கிராம் தங்கம் வாங்கினாலும் அதை என்னால் பேங்க்கில் வச்சுக்க முடியும். இன்னொன்று, நான் அதை ரீசேல் பண்ணும்போது இன்றைக்கி 35,000 ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10 வருஷம் கழித்து அதை கண்டிப்பாக நான் 1 லேக்குக்கு நான் அதை சேல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வாங்குறது தான் நமக்கு வந்துட்டு புத்திசாலித்தனம்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.